கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் பிரசங்கி 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை, மரண நாளின் மேலும் அவனுக்கு அதிகாரம் இல்லை, அந்த போருக்கு நீங்கி போவதும் இல்லை. உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு அரசன் மரண தருவாயிலிருந்த தனக்கு பிரியமான அமைச்சரை பார்க்க சென்றிருந்தார். அப்பொழுது அவரிடம், நீர் அமைச்சராக இருந்தபோது எனக்கு அநேக நன்மையான ஆலோசனைகளை கூறினீர், ஆகையால் நீர் இப்பொழுது எதை கேட்கிறீரோ அதை தருகிறேன் என்று கூறினார். அப்பொழுது அந்த அமைச்சர், அரசே, நான் சாவதற்கு முன் ஒரு நாள் எனக்கு கூட்டி தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு அரசர், என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட எந்த காரியத்திலும் நீர் எதை கேட்டிருந்தாலும் நான் அதை உமக்கு கொடுத்திருப்பேன். என்னால் இயலாத காரியத்தை கேட்கிறீர், மன்னிக்கவும், என்னால் அதை தர முடியாது என்று கூறினார். ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை, மரண நாளின் மேலும் அவனுக்கு அதிகாரம் இல்லை, அந்த போருக்கு நீங்கி போவதும் இல்லை என்று வேதம் நமக்கு திட்டவட்டமாக தெரிவிக்கிறது. நாம் யாவரும் ஒரு நாளில் மரிக்கவே போகிறோம். ஆனால் அதை குறித்து பயம்தான் மற்ற எல்லா பயங்களிலும் அதிக கடினமானது, கொடுமையானதுமா இருக்கிறது. நாம் அதை விரும்புகிறோமோ இல்லையோ, ஒரு நாள் நம் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். நாட்டை ஆளுகிற பெரிய அரசனானாலும் ஒன்றுமே இல்லாத ஆண்டி ஆனாலும் ஒரு நாள் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். அதை பணத்தை கொடுத்து நிறுத்த முடியாது. அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆகவே மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் மரிக்கவே வேண்டும். ஆனால் மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல. அநேக மதங்கள் வித்தியாசமாய் போதிக்கின்றன. ஆனால் கிறிஸ்தவம் என்ன போதிக்கிறது? நாம் உலகில் வாழ்வது நிரந்தரம் அல்ல, ஆனால் மறுமையில் வாழ்வதே நிரந்தரம் என்று போதிக்கிறது. அதாவது நாம் இந்த பூலோகத்தை விட்டு தேவனோடு என்றும் வாழும்படியாக நித்திய ஜீவனை பெற்றவர்களாக என்றென்றும் வாழ்வோம் என்று வேதம் கூறுகிறது. அநேக பரிசுத்தவான்கள் இந்த பூமியில் அரதேசியும் பரதேசிகளுமாயிருந்து வாழ்ந்து பரமதேசத்தை தங்களுக்கென்று சுதந்திரித்துக் கொண்டார்கள். இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்கள் அந்நியரையும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு மரித்தார்கள். இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே. அதையல்ல, அதிலும் மென்மையான பரதேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட்ட வெட்கப்படுகிறதில்லை. அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 13-16 வரை நாம் வாசிக்கிறோம். சரி, இவர்கள் எல்லாரும் எந்தவித பயமுமின்றி தைரியமாய் மரணத்தை எதிர்கொண்டு மரித்தது எப்படி? தேவன் அவர்களுக்கென்று ஒரு நகரத்தை பரலோகத்தில் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தபடியால் அவர்கள் அதை ஆவலோடு வாஞ்சித்து மரித்தார்கள். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். நிச்சயமாக நம் உற்ற உறவினர்களோ இரத்த சம்பந்தப்பட்டவர்களோ நண்பர்களோ மரிக்கும் போது அது மிகவும் வேதனை உள்ளதுதான். ஆனால் நமக்கு நிச்சயமான ஒரு நம்பிக்கை உண்டு. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களை நாம் திரும்ப காண்போம் என்ற திட நம்பிக்கை உண்டு. அது மட்டுமல்ல, உயிரோடு இருக்கிற நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் மரணத்திற்கு பின் நிச்சயமாக நாம் அவருடன் இருப்போம். கிறிஸ்துவுக்குள் நாம் இல்லாதிருந்தால் அந்த நம்பிக்கை நமக்கு இல்லை. மரணத்திலும் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாக பயம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்து நமக்குள் இருந்தால் இன்று நாம் மரித்தாலும் நான் கிறிஸ்துவோடு இருப்போம். நாம் மரிக்காவிட்டால் கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார் என்கிற ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும்போது மரணத்தை குறித்த பயம் நமக்கு ஒருபோதும் இராது. அநேக பரிசுத்தவான்களைப் போல நாமும் மகிழ்ச்சியோடு அதை எதிர்கொள்வோம். இப்பொழுது நாமும் மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சவால் விட்டு கூற முடியும். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொண்டு தேவனுக்கென்று மகிமையாக நாம் வாழ்வோம். கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்களுக்காக ஒரு இடத்தை பரலோகத்தில் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிற உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் மரிக்கும் போது எங்களுக்கு நிச்சயமான ஒரு நம்பிக்கையாக நித்திய ஜீவனை நீர் எங்களுக்கு கொடுத்தபடியால் உம்மை துதிக்கிறோம். இன்று மரித்தாலும் நாங்கள் கிறிஸ்துவோடு இருப்போம் என்கிற மகிமையான நம்பிக்கைக்காக உம்மை துதிக்கிறோம். நம்பிக்கையற்ற கல்லறையை நோக்கி ஆயிரம் ஆயிரமாய் சென்று கொண்டிருக்கிற கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஆத்துமாக்களுக்காக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம். அவர்களும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கிருபை செய்தருளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.